இந்த அஞ்சலி எப்படி வந்து பார்த்தீங்கன்னா வசமா சிக்கிக்குவா அப்படின்னு பார்த்தா, கடைசியில எப்படியோ ஒரு வழியா தப்பிச்சுட்டா. ஆனா எப்படி அப்படின்ற ஒரு விஷயம் யாருக்குமே தெரியாம இருந்துட்டு இருக்கு. ஏன் அஞ்சலிக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் தெரியல. அஞ்சலிக்கே வந்து பார்த்தீங்கன்னா இது சஸ்பென்ஸா தான் இருந்துட்டு இருக்கு. ஆனா இந்த ஒரு சஸ்பென்ஸ் ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிர்ச்சியா மாறும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது இப்போ அவ போயிட்டு இருக்க சுச்சுவேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சலி இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உயிரோடு இருந்தா போதும், கார்த்திக்கோட அதாவது கார்த்திகை விட்டு போகாம இருந்தா மட்டும் சரி, கார்த்திக் விஷயம் தெரியாம இருந்தா மட்டும் சரி, இந்த சொத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல தான் இப்போ இந்த அஞ்சலி போய்கிட்டு இருக்கா. அதே மாதிரி நம்ம கௌதமும் இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே விட போறது கிடையாது. அதாவது இந்த கோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இலக்கியா மேல குற்றம் சாட்டி, அதாவது இலக்கியா தான் தப்பு செஞ்சிருக்காங்க அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பா அதுக்கப்புறம் நம்ம கௌதம் வந்து இலக்கியாவை காப்பாத்துறது ரொம்பவே கஷ்டமா போய் முடிஞ்சிரும். அந்த ஒரு காரணத்தினால தான் கௌதம் வந்துட்டு இப்போ சூப்பரான வேலை எல்லாத்தையுமே செய்ய போறாரு. இன்னும் நிறைய எவிடன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்ல சப்மிட் பண்ண போறாங்க. ஏன்னா இந்த அஞ்சலி நினைச்சிட்டு வந்தா நம்ம இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். ஏன்னா நம்ம கர்ப்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பண்ணி நம்ம கர்ப்பமா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட்டும் கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா இருக்கா. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு அதாவது இந்த கார்த்திக் அப்படியே ரொம்ப ஆட்டம் போட்டிருக்கான். இப்போ மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாக்டர் ஒழுங்கா இருந்து அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியா இந்த செக்கப்பை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலிக்கு மரண அடி விழுந்திருக்கும். நம்ம கௌதமும் இலக்கியாவும் அப்படியே அந்த இடத்துல ஒரு குத்தாட்டத்தை போட்டிருப்பாங்க. ஆனா இந்த அஞ்சலியோட நல்ல நேரமா என்னன்னு சொல்லிட்டு வந்து தெரியல, அந்த டாக்டர் இருந்துட்டு அந்த மானிட்டரை மாற்றி கடைசியில் அஞ்சலியோட வயிற்றுல ரெட்டை குழந்தை இருக்கு அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதே சமயம் நம்ம இலக்கியா இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்புறதே கிடையாது. என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாக்டரே வந்து இந்த மாதிரி சொன்னாலுமே கூட எனக்கு இதில் சுத்தமாக நம்பிக்கை இல்லைங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம கௌதம் கிட்ட சொல்லியிருக்காங்க. சரி, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கு போனதுக்கப்புறமா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியோட கர்ப்பத்தை பற்றி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கணும், அஞ்சலி கர்ப்பமாக தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மறக்கக்கூடாது. என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, உன் மேலே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீர்ப்பு சொல்கிற மாதிரி மட்டும் நம்ம நடந்துக்கவே கூடாது. ஏன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஆப்ஷன் கிடையாது. அஞ்சலி கர்ப்பமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவ மேலே வந்து பார்த்தீங்கன்னா கேஸை போட்டோம். ஆனால் இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி மேலே இந்த மாதிரி நம்ம ஒரு கேஸை போடவும் முடியாது. அது மட்டும் இல்லாமல் அஞ்சலி கர்ப்பமாக இல்லைன்னு சொல்லிட்டு வந்து சொல்லவும் முடியாது அப்படின்றத முடிவு பண்ணிட்டாங்க. ஜட்ஜும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அந்த ரிப்போர்ட் எல்லாமே பார்த்துட்டு, என்னம்மா இலக்கியா நீ வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட சந்தேகம் எல்லாமே தீர்ந்துடுச்சா, அஞ்சலி கர்ப்பமாக தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, இப்போ என்னம்மா சொல்கிற அப்படின்ற மாதிரி கேட்கும்போது கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திக் அதுக்கப்புறம் அஞ்சலி இவங்க ரெண்டு பேருமா சேர்ந்து இந்த மாதிரி தான் நாங்கள் அதாவது எங்கள் குழந்தை மேலே வந்து பார்த்தீங்கன்னா சந்தேகப்பட்டாங்க, அவங்கள சும்மா விடக்கூடாது, இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போடுங்க, இப்போவே தண்டனையை கொடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது தான் நம்ம கௌதம் சொல்கிறாங்க, இல்லை இந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒழுங்காக விசாரணையே பண்ணல, அப்புறம் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா மேலே இந்த ஒரு குற்றச்சாட்டு, அது மட்டும் இல்லாமல் இலக்கியா தான் தப்பு பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கௌதம் வந்துட்டு ஒரு ஆதாரத்தை கொடுத்து விடுறாரு. அந்த ஆதாரத்தை பார்த்ததுக்கு அப்புறமா ஜட்ஜே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விசாரணை, அதாவது வேற ஒரு போலீஸ்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒப்படைச்சு இதை வந்து பார்த்தீங்கன்னா விசாரிக்க சொல்ல போகிறாங்க. ஏன்னா அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிருக்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். கர்ப்பமே இல்லாமல் கர்ப்பமாக இருக்குன்னு சொல்லிட்டு வந்து பொய் சொல்லி நம்ம இலக்கியா மேலே வந்து பார்த்தீங்கன்னா பொய் கேஸ் போட்டிருக்கிறது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.